ஓம் சாந்தி. இன்றைய தினத்தில் நான் என்ன கற்றுக்கொண்டேன் என படுக்கைக்கு செல்வதற்கு முன் உங்களை சோதியுங்கள். ஏதேனும் எதிர்மறையான தேவையற்ற விஷயங்களை தூக்கத்தின் கூடவே எடுத்துச் செல்லாதீர்கள். ஓம் சாந்தி. உலகத்தில் பாருங்க, ஒரு பிஸ்னஸ்மேன் இருக்கார் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நைட்டில் கடையை மூடுறதுக்கு முன்னால் இன்னைக்கு ஃபுல் டே எவ்வளோ பிஸ்னஸ் நடந்துச்சு, எவ்வளோ லாபம் வந்தது, இல்லை நஷ்டம் வந்ததா கணக்கு போட்டு பார்த்துட்டு தூங்குவாங்க. அதுக்கப்புறம் தான் கடையை மூடுவாங்க. வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் இதெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு சில பேர் உலகத்தில் பார்த்தீங்கன்னா சில மனிதர்கள் எல்லாம் டெய்லி என்ன பண்ணுவாங்க, நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் ஃபுல் டேயோட ஹேப்பனிங்ஸை டைரியில் நோட் பண்ணி வைப்பாங்க. ஸோ that தன்னுடைய வாழ்க்கையில் நடந்தக்கூடிய ஒரு இன்சிடென்ட்ஸ் மற்றவர்களுக்கும் அதை உதவி செய்யும் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல நோக்கத்தோட டைரி எழுதுவாங்க. அதே மாதிரி தான் நாம் கூட ஒவ்வொரு நாளும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் நம்மளை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இன்னைக்கு ஃபுல் டே நான் எவ்வளோ நல்லது பண்ணேன், எவ்வளோ கெட்டது என் மூலமாக நடந்துருச்சு, நோயிங்லி அன்னோயிங்லி, எவ்வளோ பேருக்கு சுகத்தை கொடுத்தேன், எவ்வளோ பேருக்கு துக்கம் கொடுத்துட்டேன், எவ்வளோ பாவம் பண்ணேன், எவ்வளோ புண்ணியம் சம்பாதிச்சேன். ஸோ இதெல்லாமே நான் நைட் தூங்குறதுக்கு முன்னால் எனக்குள்ளார சப்டிலான ஒரு செக்கிங் நான் பண்ணணும். கூடவே பார்க்கணும். இன்னைக்கு காலையில் நான் எந்திரிச்சதுலேருந்து இப்போ நைட் இந்த லாஸ்ட்டு நான் தூங்க போகிறதுக்கு முன்னால் வரைக்கும் நடந்த வெவ்வேறு விஷயங்களில் நான் இன்னைக்கு என்ன கற்றுக்கிட்டேன். ஏன்னா வாழ்க்கையில் சொல்லுவாங்களே, லைஃப் is a learning ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு விஷயங்கள், ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸ் மூலமாகவும் வாழ்க்கை நமக்கு ஏதோ ஒன்று கற்றுக் கொடுத்துட்டே இருக்கு. அப்போ இன்னைக்கு நான் லைஃப்பில் என்ன கற்றுக்கிட்டேன், ஏன்னா இந்த லேர்னிங் என்ன நான் கற்றுக்கிட்டேனோ அதுதான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், என்னுடைய அனுபவமாக என் கூட வாழ்க்கையில் லாஸ்ட் வரைக்கும் வரப்போகுது. ஸோ என்ன கற்றுக்கிட்டேன், அந்த பாயிண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மேலும் அந்த ஒரு லேர்னிங் கொடுத்ததுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த லேர்னிங் எனக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதை கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவர் எனக்கு கொடுத்துருக்கார் இல்லையா? ஸோ அதற்காக இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லணும். கூடவே லேர்னிங் மட்டும் கிடையாது, ஃபுல் டேயில் பல பேரை பார்க்குறோம், பழகிறோம், பேசுகிறோம், பல்வேறு விஷயங்களுக்கு நடுவில் நியூ நியூவாக நம்ம என்டர் ஆகிட்டே இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் நான் வந்து பார்க்கணும், எனக்குள்ள ஏதாவது பிறரை பற்றின ஒரு நெகட்டிவான இல்லை வீணான ஒரு உள்ளுணர்வு, ஒரு தாட்ஸ் உள்ளுக்குள்ளே ஏதாவது கிரியேட் ஆயிருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்படி சப்போஸ் ஏதாவது நெகட்டிவ் வேஸ்ட் உள்ளுக்குள்ளே இருந்துட்டுருக்கு, ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றியோ மனிதர்களை பற்றியோ இருக்குது அப்படின்னா அதை நான் நைட்டு தூங்குறதுக்கு முன்னால இறைவன்கிட்ட மனதார பேசி ஒப்படைச்சிடணும். எப்படி பாருங்களேன், ஏதாவது ஒரு மனசில் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ரொம்ப ஒரு விஷயம் என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம யாரை நம்புகிறோமோ, ஃப்ரெண்டுக்கிட்டேயோ அப்பா அம்மாட்டையோ இல்லை கொல்லிக்கிட்டேயோ, யார் நம்ம க்ளோஸ் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்கக்கிட்ட அந்த விஷயத்த வந்து சொல்லுவோம், ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் அப் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ ரொம்ப நல்லா இருக்குது, ரிலாக்ஸாக நான் லைட்டாக ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் நம்ம நம்பி சொல்லக்கூடிய மனிதர்கள் கூட வந்து நமக்கு நம்பிக்கைக்குரியவராக நான் நம்பலாம், அவங்க என்னை நம்பாமல் ஏமாத்திட கூட செய்யலாம். ஆனால் கடவுள்கிட்ட மனதார நம்ம வந்து இந்த எல்லா நெகட்டிவ் வேஸ்ட் எப்படி இருந்தது இது எல்லாத்தையும் மனசார ஒப்படைச்சிட்டோன்னா நம்மளுடைய மனசு காலி ஆயிடும், ரொம்ப லைட் ஆயிடுவோம். சரி, இதோட விட்டுறலாமானா கிடையாது. மனசு காலியாக்கி எல்லாத்தையும் அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இறைவனுடைய அன்பால அந்த மனதை நிறைச்சிக்கணும். ஏன்னா அந்த வேஸ்ட் நெகட்டிவோடய நான் தூங்கினேன் அப்படின்னா எந்த ஒரு எண்ணத்தோட உணர்வோட நினச்சிக்கிட்டே தூங்குறேனோ அதுதான் என்னுடைய நைட்ல கனவாக வரும். நிச்சயமா ஒரு டீப் ஸ்லீப் வந்து இருக்காது. அப்போ எவ்வளோ மணி நேரம் தூங்கினோன்னா கூட ஏந்திரிக்கிறப்போ ஒரு ஃப்ரெஷ்னஸே இல்லாத மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். அப்போ அந்த நெகட்டிவ் வேஸ்ட்டை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர்கிட்ட இருந்து ஒரு தூய்மையான உண்மையான அந்த அன்பை நான் உணர்ந்து அவர் சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னுடைய மனதில் நினைவில் கொண்டு வந்துட்டு அவருடைய அன்பில் அவருடைய மடியில் நான் வந்து தூங்கினேன்னு வைங்களேன், நல்லா தூங்கிடுவோம். காலையில் எந்திரிக்கிறப்ப அவ்வளோ ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். ஒவ்வொரு நாளும் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவோம், கேப்பபிளாக வந்து ஃபீல் பண்ணுவோம், எஃபெக்டிவாக இருக்கும் நம்மளுடைய ஒவ்வொரு காரியங்கள் செய்கிறப்பையும். இல்லைன்னா பழசு தூக்கிட்டு வரப்ப என்னாகும், இன்னைக்குடையது நாளைக்கு கேரி ஃபார்வர்ட், அப்புறம் அதிகமாகிடும் நாளைக்கு, அப்புறம் அடுத்த நாளுடைய நெகட்டிவ் வேஸ்ட்டு அது அடுத்த நாளைக்கு. அப்போ என்னாகும், ஒவ்வொரு நாளுடைய நெகட்டிவும் வேஸ்ட்டும் ப்ளஸ் ஆக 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 அந்த கெட்டது உள்ளே சேர சேர, ஒரு டஸ்ட்பினில் வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் டெய்லி குப்பை போட்டுகிட்டே இருக்கீங்க. ஒரு நாள் சேர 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 நிறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவோம், தூக்கி தான் போடணும் இல்லையா? அதை நிறைச்சதை அப்படியே வச்சுட்டு இருந்தால் ஸ்மெல்லு தானே வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த நெகட்டிவ் வேஸ்ட்டு டெய்லி நான் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணி மனசை காலி பண்ணாமல் இன்றைக்கி இது நாளைக்கு கொண்டு போகிறேன், நாளைக்கு இது நாளை நாளைக்கு கொண்டு போகிறேன், இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளஸ் ப்ளஸ் ஆகிட்டே வந்தால் என்ன ஆகும், அப்புறம் இவங்க ஒரு நெகட்டிவ் பர்சனாலிட்டின்னு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க.
அப்புறம் எல்லாமே நமக்கு தொட்டதெல்லாம் வந்து தப்பாக தான் தோணும் இல்லையா? ஸோ பெட்டர் நான் ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும், அவருடைய அன்பை நிறைச்சிக்கணும். அன்புங்கிறது ஒரு பாசிட்டிவான குவாலிட்டி. ஸோ இறைவனுடைய மடியில் அன்பாக சந்தோஷமாக தூங்கிடலாம். அடுத்த நாள் அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், அந்த பாசிட்டிவிட்டி இருக்கும். எல்லாத்தையுமே ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட பார்ப்போம். இல்லைன்னா முக்கியமானது யார் மூலமாக அந்த யாரோட நமக்கு அந்த நெகட்டிவ் வேஸ்ட் இருந்ததோ மறுபடியும் அவர்களை பார்க்குறப்ப அதே நெகட்டிவ் வேஸ்ட் ஆட்டிடியூட்லேயே பார்ப்போம். அப்போ ரிலேஷன்ஷிப்ஸ் கூட ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும், டிஸ்டர்பன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், அப்புறம் கேப் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி கடவுள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோன்னா அடுத்த நாள் அவர்களை பார்க்குறப்ப பியூர் பாசிட்டிவான ஒரு நல்ல ஒரு புது ஃப்ரெஷ்னஸோடு நம்ம பார்ப்போம். அப்போ ஆட்டிடியூட் நல்லா இருக்கிறப்ப ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். நேற்று ஏதாவது நடந்திருந்தா கூட இன்றைக்கி நம்ம நல்லா பேசிட்டோன்னா ஓகே அன்றைக்கி ஏதோ அவர் அப்படி இருந்தார்ப்பா, ஆனால் இன்றைக்கி நல்லா தானே பேசினாரு அப்படின்னு மற்றவங்களுக்கும் தோண ஆரம்பிச்சிடும். அப்போ பாசிட்டிவிட்டி டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒவ்வொரு நாள்லேயும் நம்ம ஏதாவது ஒரு லேர்னிங் கண்டிப்பாக கற்றுட்ருப்போம். அதை நம்ம ரியலைஸ் பண்ணோம், நைட் தெரிஞ்சுக்கணும், அதுக்கான நன்றி இறைவன் கிட்ட சொல்லணும். வேஸ்ட் நெகட்டிவ் அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு மனசை காலி பண்ணிவிட்டு அவருடைய அன்பில் அவருடைய மடியில் தூங்கிடணும். அப்போ உடல் கூட ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்தியாக. ஓம் சாந்தி.